வணக்கம் நண்பர்களே, நாம் தூத்துக்குடி மறை மாவட்டத்தின் மிக புகழ்மிக்க திருத்தலங்களில் ஒன்றான பொத்தகாலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலத்தில் நிற்கிறோம். அன்னை மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் திருமண ஒப்பந்தமானதை நினைவுபடுத்தும் வகையில் இந்த திருத்தலத்தில் தேவ அன்னை திருக்கல்யாண மாதா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறாள். அநேக மக்கள் இந்த திருத்தலத்தில் குழந்தை வரமும் திருமண வரமும் பெற்று அன்னைக்கு சான்று பகர்கிறார்கள். மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைகளில் இந்த திருத்தலத்தில் காலை முதல் மாலை வரை அநேக வழிபாடுகளும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் தொலைபேசி எண் இந்த வீடியோவின் முதல் கமெண்டிலும் வைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருத்தல திருவிழா ஜனவரி பதினான்கு முதல் ஜனவரி இருபத்தி மூன்று வரை. இந்த ஆலயத்திற்கு உங்களை நேரடியாக அழைத்துச் செல்லும் ஒரு முழுமையான வீடியோ நம்முடைய Catholic Christian TV சேனலில் உள்ளது. அதையும் முழுமையாக பாருங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.